இன்றைக்கு தமிழகத்தால் எப்படி சொல்லப்படுகிறது? ஈவே ராமசாமி திராவிடம் தான் உங்களை கோயிலுக்குள்ளே கொண்டு சென்றது. அதுவும் குறிப்பா வைக்கத்துல கேரளாவிலேயே போய் போராடியவர் இங்க தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோயில்களிலும் உங்களை அனுமதிச்சுட்டு வைக்கத்துல போய் போராடினார்னு ஒரு கதையை விடுறான். அன்றைக்கு முத்துராமலிங்க தேவர் பெரிய சாதி வெறியர், அவர் தேவர் சமூக மக்கள் எல்லாம் சாதி வெறியர்கள் என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறது அல்லவா, ஒரு பொய். அன்றைக்கு முத்துராமலிங்க தேவர் ஒரு கடிதத்தை அந்த அறங்காவலர் குழுவுக்கு எழுதுகிறார். இந்த போராட்டத்திற்கு முத்துராமலிங்க தேவர் ஆதரவு, தேவரும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்கிறேன் என்ற ஒரு கடிதத்தை முத்துராமலிங்க தேவர் ஐயா எழுதுகிறார். Stalin is most dangerous than கருணாநிதினு சொல்றாங்க இல்லையா, கருணாநிதியை விட நான் பயங்கரமானவன் என்று நம்முடைய முதல்வர் அடிக்கடி சொல்றாரு இல்லையா. எங்க அப்பா காலத்துல ரெண்டு பேர் தின்னீங்க, என் ஆட்சி காலத்துல ஒரு ஊரே பீ தண்ணியை குடுறான்னு ஒரு டேங்க்ல மலத்தை கலந்தாங்க. ஒரு குழுவை போட்டு காங்கிரஸ் அங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்லுது. அன்றைக்கு தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தவர் ஈவே ராமசாமி நாயக்கர் என்பதுதான் இதுல ஹைலைட். அப்போ ஈவே ராமசாமி தலைமையில் ஒரு குழுவை போட்டு தேசிய காங்கிரஸ் கேரளாவுக்கு போய் போராட சொல்லுது. அப்போ ஏப்ரல் பதிமூணு அங்க போய் அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் ஒரு பிரச்சாரம் வந்து போகுது. அரசு அந்த பிரச்சாரத்துக்கு தடை விதிச்சு அவங்கள வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு அதை மீறி அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அவர்களை பிடித்து சிறையில போடுது. ஒரு ஒரு மாசம் ஜெயில். திரும்பவும் ஒரு மாசத்துல இருந்து திரும்பவும் வெளியில வந்து காங்கிரஸ் கட்சி தொல்லை பண்ணுவதால் திரும்பவும் ராமசாமி நாயக்கர் அந்த பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். திரும்பவும் அந்த குழுவை பிடித்து ஒரு ஆறு மாசம் ஜெயில போடுறாங்க. இப்படி போட்ட போது இவங்க நல்ல நேரம் அங்க அன்றைக்கு திருவாங்கூரை ஆண்டு கொண்டிருக்கிற மன்னர் வந்து செத்து போறாரு. செத்து போன உடனே செத்து போன உடனே அந்த துக்கத்துக்காக ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இப்ப இங்கெல்லாம் அண்ணா பிறந்த நாள், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா வருகிற போது சிறையில இருக்கிற கைதிகளை வெளியிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அன்றைக்கு ஆண்டு கொண்டு இருந்த மன்னர் செத்த உடனே அந்த அரசாங்கம் சிறையில் இருந்த கைதிகளை விடுவித்தது. எனவே ஆறு மாச சிறை தண்டனை வாங்கிய ராமசாமி நாலு மாசத்துல அந்த மன்னர் செத்ததால அந்த புண்ணியம் கட்டி வெளியே வந்துடுறார். அன்றைக்கு வெளியே வந்தவர் அதோடு கேரளா பக்கம் திரும்பவே இல்லை. வைக்கம் என்னாச்சு ஏதாச்சு எல்லாம் சிறைக்கு போனோமே அப்படின்லாம் எல்லாம் ஒரு நேரா நம்ம ஊருக்கு வந்துட்டாரு. கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல காந்தியடிகள் நேரடியாக அந்த போராட்ட களத்துல வருகிறார். ஏனென்று சொன்னால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை நம்பி அந்த போராட்டத்தை ஒப்படைச்சோம், இவன் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டான், எனவே இந்த போராட்டத்தை தொடர வேண்டும் என்று காந்தி முன்னின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கேரளாவுக்கு வரார். உடனே அன்றைக்கு மார்ச் எட்டாம் தேதி திருவாங்கூர் மகாராணி அவர்கள் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. நவம்பர் மூணிலிருந்து அந்த தெருக்களிலும் கோயிலுக்குள்ளும் பட்டியல் சமூக மக்கள் போகலாம்னு ஒரு உத்தரவை அந்த மகாராணி உத்தரவிடுகிறார். கிட்டத்தட்ட அறுநூறு நாட்கள் நடந்த அந்த போராட்டம் அன்றைக்கு முடிவுக்கு வந்தது. இதுதான் இந்த வைக்கத்தோட போராட்டத்தின் வரலாறு. ஆனால் இன்றைக்கு தமிழகத்தில் எப்படி சொல்லப்படுகிறது? ஈவே ராமசாமி திராவிடம் தான் உங்களை கோயிலுக்குள்ளே கொண்டு சென்றது. அதுவும் குறிப்பா ஈரோட்ல, அதாவது வைக்கத்துல கேரளாவிலேயே போய் போராடியவர் இங்க தமிழகத்தில் இருக்கிற எல்லா கோயில்களிலும் உங்களை அனுமதிச்சுட்டு வைக்கத்துல போய் போராடினார்னு ஒரு கதையை விடுறான். இப்போ ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல அந்த கோயில் உள்நுழைவு அதிகாரம் மற்றும் உரிமை சட்டத்தை போட்ட பிறகு தமிழகத்தில் ஒரு கோயில் நுழைவு போராட்டம் நடத்தப்பட்டது. தமிழகத்தில் ஒரு கோயில் நுழைவு போராட்டம் இந்த சட்டத்திற்கு பிறகு நடத்தப்படுகிறது. அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர்கள் கக்கன், வைத்தியநாத ஐயர். கக்கன் என்ற பட்டியல் சமூகத்தை சார்ந்த பறையரும் வைத்தியநாதன் என்கிற ஒரு ஐயரும் சேர்ந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சாத்தப்பட்ட மக்கள், பட்டியல் சமூக மக்கள் உள்ளே போகக்கூடாது என்ற போது அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அன்றைக்கு முத்துராமலிங்க தேவர் பெரிய சாதி வெறியர், அவர் தேவர் சமூக மக்கள் எல்லாம் சாதி வெறியர்கள் என்று இன்றைக்கு சொல்லப்படுகிறது அல்லவா, ஒரு பொய். அன்றைக்கு முத்துராமலிங்க தேவர் ஒரு கடிதத்தை அந்த அறங்காவலர் குழுவுக்கு எழுதுகிறார். இந்த போராட்டத்திற்கு முத்துராமலிங்க தேவர் ஆதரவு, தேவரும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்கிறேன் என்ற ஒரு கடிதத்தை முத்துராமலிங்க தேவர் ஐயா எழுதுகிறார். உடனே அங்க இருக்கிற கோயில் நிர்வாகம், இந்த முத்துராமலிங்க தேவர் வந்தா இது வம்புல போய் முடிஞ்சிடும், அவரு நம்மளை பிடிச்சி அடிச்சிருவாரு, மிதிச்சிருவாரு, நாம உயிரோடு இருக்க முடியாது என்பதன் அடிப்படையில் அன்றைக்கு அந்த கோயில் நுழைவை அவர்கள் அனுமதித்தார்கள். இதுல எங்க வந்து இந்த திக, திமுக இந்த மாதிரி கட்சியெல்லாம் எங்க இருக்கு என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு தமிழகத்துல வந்து பட்டியல் சமூக மக்கள் மட்டும் கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி பேர் இருக்கும். ஒன்னே கால் கோடி பேர் இருந்தும் இன்றைக்கும் எங்களுடைய வாழ்வாதாரம் மறுக்கப்பட்டிருக்கு, எங்களை வாழ்வதற்கு இங்க அனுமதிக்க மாட்டான் அப்படின்னு நாம சொல்றோம். உங்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கலைஞர் கருணாநிதி ஆட்சியில திண்ணியத்துல ஒரு பிரச்சனை நடந்தது. அது என்னன்னா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட போய் ஒருத்தன் காசு கொடுக்குறான். காசு கொடுத்து, அவர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர், அவர்கிட்ட கொடுத்து இந்த ஊராட்சியில ஒரு வீட்டை எனக்கு ஒதுக்கித்தாங்க அப்படின்னு லஞ்சம் கொடுக்குறான். அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அந்த வேலையை செஞ்சு தரல. உடனே அவர் போய், எப்பா நான் கொடுத்த காசை கொடுப்பா, நீ தான் வீடு தரலையே அப்படின்னு கேட்கிற பொழுது, என்கிட்ட கொடுத்த காசை திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்க சாதியில ஆளுங்கள் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்க போன ரெண்டு பேரையும் ஆளுக்கு கொஞ்சம் கையில மலத்தை கொடுத்து, நீ அவன் வாயில ஊட்டு, அவன் உன் வாயில ஊட்டுவான், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பீய தின்னுங்கடா, என்கிட்டயே வந்து கேட்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு நம்முடைய தாத்தா கலைஞர் ஆட்சியில நடந்தது.
அதுக்கப்புறம் இப்ப பார்த்திருப்பீங்க, அவரோட புள்ள ஆட்சியில எங்க அப்பா ரெண்டு பேருக்கு தான் பீய ஊட்ட வச்சாரு, எங்க அப்பா ஆட்சி காலத்துல ரெண்டு பேர் தான் பீய தின்னா, ஏ ஆட்சி காலம் நான் வந்து Stalin is most dangerous than கருணாநிதினு சொல்றாங்க இல்லையா, கருணாநிதியை விட நான் பயங்கரமானவன் என்று நம்முடைய முதல்வர் அடிக்கடி சொல்றாரு இல்லையா. எங்க அப்பா காலத்துல ரெண்டு பேர் தின்னீங்க, ஏன் ஆட்சி காலத்துல ஒரு ஊரே பீ தண்ணியை குடுறான்னு ஒரு டேங்கில் மலத்தை கலந்தாங்க. கலந்தவனை இந்த கபோதி அரசு இன்னும் கைது பண்ணல. அதற்கிடையில அவன் என்ன பண்ணிட்டான், இந்த தண்ணியை குடிச்சு பாதிக்கப்பட்ட மக்களையே நீங்களும் இதுலதான் நீங்க அக்யூஸ்டு அப்படின்னு இந்த அரசு அவர்களை குற்றவாளியாக்குது. சரி, ஒரு வழக்கை முடிக்க வேண்டும் என்று இந்த அரசு இவர்களை குற்றவாளி ஆக்குதுன்னு கூட பாருங்க. ஆனால் அந்த ஊர் மக்கள்லாம் போராட்டம் பண்றான். ஏய், எப்படியா நாங்க தான் தண்ணியை குடிச்சோம், எங்களையே அக்யூஸ்டுன்ற, அதனால நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு போராட்டம் பண்ணும்போது இந்த அரசு பாருங்க, ரொம்ப நாட்களாக அவர்கள் வந்து வீட்டு மனை பட்டா கேட்டிருந்தாங்களாம். உடனே இந்த பட்டா இருபத்தஞ்சு வீட்டுக்கும் பட்டா வச்சுங்க, பீ தண்ணியை குடிச்சதெல்லாம் மறந்துருங்க, ஒரு மூணு பேர் தானே சிறைக்கு போனா என்ன, ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து நல்லா இருக்கட்டுமே, நல்லா குடும்பங்கள் பட்டாவோடு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை செய்யறான். அந்த வேலையை செய்வதற்கு நம்ம சமூகத்தில் இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு கட்சி புரோக்கர் வேலை செய்யுது. இதுதான் சிக்கல். இந்த மக்கள் தன்னெழுச்சியா இருந்தா கூட இந்த அரசாங்கம் இவர்களை பார்த்து பயப்படும். ஆனால் இந்த சமூகத்துல ஆங்காங்கே பல புரோக்கர்கள் தோன்றி இருக்கிறான். இவனோட வேலை என்னன்னா, இந்த மக்கள் எப்படியும் போராடுவதற்கு வீதியில வந்துவிடக் கூடாது என்பதன் அடிப்படையில் இங்கே பல இயக்கங்களை இந்த திராவிட இயக்கங்கள் வழிநடத்தி கொண்டு போகுது.